பத்து பொருத்தம் பார்க்கணும். இந்த பத்து பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு பொருத்தம் பார்த்துட்டு உள்ளே போகும். என்ன பொருத்தம்? நட்சத்திரம். natchathira porutham தான், அதுவும் பத்து பொருத்தமும். பட் இதுல வந்து natchathira porutham. அப்ப natchathira porutham னா இப்ப அஸ்வினி நட்சத்திரம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு ஒண்ணு, மூணு, அஞ்சு, ஏழு நட்சத்திரங்கள் பார்ப்போம். அதாவது தாராபலம்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் தாராபலம். அப்ப அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா அதுக்கு அனுஜன்ம நட்சத்திரம், திரிஜன்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் மூணு ஆகாது. அப்ப என்ன ஆகாது? அஸ்வினி, மகம், மூலம் ஆகாது. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எதுக்கு ஆகாதுங்க? அஸ்வினி நட்சத்திரம் சேர்க்கக்கூடாது, மகம் நட்சத்திரம் சேர்க்கக்கூடாது, மூல நட்சத்திரம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா இது என்ன வராதுங்க? ஒரே கேது உடைய நட்சத்திரம். அதனால என்ன வராது? ரஜ்ஜு பொருத்தம் வராது. இது முதல் ஜென்மத்தாரம். ஜென்மத்தாரம் நம்ம சேர்க்கலாமா? சேர்க்க கூடாது. அடுத்தது எதை முதல்ல சேர்க்க கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறமா சேர்க்கறதுக்கு நம்ம எப்படி இருந்தாலும் அது சேர்ந்துரும், ஒண்ணும் பிரச்சனை இல்லை. எதை வேண்டாம்னு முதல் அவாய்ட் பண்ணாலே நல்லது உள்ள வந்து. அடுத்தது மூணாவது நட்சத்திரம் விபத்து தாரை. மூணாவது நட்சத்திரம் விபத்து தாரை. அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம் என்னங்க? கிருத்திகை நட்சத்திரம். அப்ப இங்க கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்க்கலாமா? கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. அப்ப கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களை சேர்க்கலாமா? மூணாவது நட்சத்திரமா சேர்க்கக்கூடாது. அதனாலதான் நம்ம ஒரு கல்யாணம்லாம் ஆகி ஒரு விபத்தாகி இறந்து போறது, அல்லது குழந்தைங்களோட போகும்போது ஆக்சிடென்ட் ஆகுறது, இந்த மாதிரி கொடுக்கும். அடுத்தது பிரயாணங்கள் மூலமாக அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை கொடுக்கும். ஆஹ் கம்யூனிகேஷன், அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஏன்னா அது வந்து மூணாவது தாரை விபத்து தாரை. முதல்ல இதை பார்த்துட்டா அப்புறம் அந்த பொருத்தத்துக்கு போகணும். நான் முன்னாடி சொல்லாம மாத்தி வந்துட்டேன், சரிங்களா? சரி, அடுத்தது அஞ்சாவது இது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் கேது என்னங்க? கிரகண தோஷம். ராகுகேதுக்கள் என்ன பண்ணுதுங்க? சூரியனை உள்ள வாங்கி. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மூணாவது நட்சத்திரமாகவும் வர்றதுனால பிளஸ் கேது சூரியன், அதனால இந்த நட்சத்திரங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும். ஒரு ஜாதகருக்கு நட்சத்திரத்துக்கு ஒண்ணு மூணு அஞ்சு ஏழாவது நட்சத்திரங்கள் பண்ணக்கூடாது. அடுத்தது அஞ்சு அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் அஞ்சாவது நட்சத்திரம். அடுத்தது சித்திரை அவிட்டம். ஒண்ணு பத்து பத்தொன்பதாவது நட்சத்திரமா வரும். இது ஒன்னாவது நட்சத்திரம், இது பத்தாவது நட்சத்திரம், இது பத்தொன்பதாவது நட்சத்திரம். இது வந்து பாத்தீங்கன்னா சாரி மூணு பன்னெண்டு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமா வரும். மிருகசீரிஷம் பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாவது நட்சத்திரமா வரும். அப்ப இந்த கேதுவுடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாவது நட்சத்திரமாக இந்த மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் வரக்கூடாது. இது என்னன்னா இந்த நட்சத்திரங்களை நம்ம கல்யாணம் பண்ணா என்ன நடக்கும் அப்படின்னா நஷ்டம். கல்யாணம் பண்ணோன்னா வேலை போறது, தொழில நஷ்டமாகிறது. ரொம்ப கல்யாணம் மாதிரி நான் ராஜா மாதிரி இருந்தேன், நான் ராணி மாதிரி இருந்தேன், இப்ப ரொம்ப கஷ்டப்படுறேன் வாழ்க்கையில. சம்பாத்தியம் போச்சு, வேலை போச்சு, வீடு போச்சு அப்படின்னு இருந்தா இந்த மாதிரி அஞ்சாவது நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக நஷ்டத்தை தரக்கூடாது. பிடிக்காது அவங்களுக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு ஒத்து போகும். அதனால நிறைய வாழ்க்கையில மனசு ஒத்து போனாலும் இப்போ ஒரு வேளை ஒருத்தமெல்லாம் பார்த்து ஜாதகம் பார்த்து ஓகே உங்க ரெண்டு பேருக்கும் ஓகே ஆயிடுச்சு. ஆனா இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரமா கல்யாணம் பண்ணிட்டாங்க, அஞ்சாவது நட்சத்திரமா போச்சு, என்ன நடக்குங்க? அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். எத்தனையோ பேர் பார்ப்போம், நல்லா அந்யோன்யமா இருப்பாங்க, ஆனா வாழ்க்கையில நஷ்டம் அடைவாங்க, பொருளாதார இழப்புகளை சந்திப்பாங்க. சரிங்களா? இது அஞ்சாவது தாரை. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழு. ஏழாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? அஸ்வினி பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசம். அடுத்து என்ன? விசாகம் பூரட்டாதி.
ஏழு பதினாறு இருபத்தஞ்சு. அப்ப இந்த வருஷத்துல உங்களுக்கு இந்த வருஷத்துல கல்யாணம் பண்ணலாமா? ஏழு தானங்க, ஏழு தாங்க கல்யாணம் பண்ணலாம்ல. இது வதைத்தாரை, வதைச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது நிம்மதியா இருக்க முடியாது. ஏழு ஓகே இந்த கல்யாணம் நடந்துரும், ஆனா இந்த நிம்மதி அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் வதைத்தாரை. இப்ப வதை என்ன பண்ணும்? மதிக்க மாட்டாங்க. அவங்க சித்திரவதை, அதாவது வேண்டான்னு விட்டுட்டும் போக மாட்டாங்க, இருந்து குறைக்கவும் மாட்டாங்க, வதைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதான் வதைத்தாரை. ஏழாவது நட்சத்திரம். இந்த ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு நட்சத்திரங்களை முழுக்க முழுக்க என்ன பண்ணிடணும்? அவாய்ட் பண்ணிடணும். சரி, அடுத்தது என்ன? எந்தெந்த நட்சத்திரம் சேர்க்கணும்? முதல்ல எது சேர்க்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டீங்களா? ரைட். இந்த சேர்க்கிற நட்சத்திரத்திலேயே பகையான நட்சத்திரமா இருக்கக்கூடாது. அது மெயின் ரொம்ப முக்கியம். பசைக்கு மட்டும் சொல்றேன். அப்புறம் முடிஞ்ச ஒரு நாள் வாய்ப்பு இருந்தா மொத்த நட்சத்திரங்களும் சொல்றேன். இப்ப அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரம் சுக்கிரன் கேது, கேது சுக்கிரன், சூப்பர். சேர்க்கலாமா? ரெண்டாவது தாரை சம்பத்து தாரை. அப்ப இந்த ரெண்டாவது நட்சத்திரம் தாராளமா சேர்க்கலாம். ரோஹிணி நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம். அப்ப ரெண்டு பதினொன்னு இருபது. பொருளாதாரம் நல்லா இருக்குமா? நல்லா. ரெண்டாவது என்னங்க? பணம். எல்லா சகல சகல சம்பத்தோட வாழணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி அவங்க இந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணும் போது சூப்பரா இருக்கும். சரி, அஸ்வினி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் ஒரே வீட்டுல விழுகுது, மேஷத்திலே விழுகுது. கல்யாணம் பண்ணலாமா? ரெண்டு பேருடைய ராசி ஒரே மாதிரி இருந்தா ரெண்டு பேரோட குணம் ஒரே மாதிரி இருக்கும். அங்க செவ்வாய், அப்ப ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க? சண்டை போடுவாங்க, அப்பப்ப சேர்த்துக்குவாங்க. அப்ப இங்க வந்து சண்டை போடுவோம், ஆனா சேரக்கூடிய சண்டையா வரும். இது பிரச்சனை இல்லை. பூரம் பூராட அஞ்சு ஒன்பதாம் இடமா வரும். அப்படிங்கிறப்ப கண்டிப்பா என்னவா இருக்குங்க? தாராளமா. சாரி, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பதினொன்னு ரெண்டு பதினொன்னு இருபது இருபது ரெண்டு பதினொன்னு இருபது சம்பத்தாங்க. அப்ப இருபதாவது நட்சத்திரமும் சூப்பரான நட்சத்திரம். அப்ப அந்த நின்ற வீட்டின் அதிபதிகள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருப்பாங்க. சரி, அடுத்தது மூணு ஆறாவதுன்னு சொல்லியாச்சு. நாலு சேமத்தாறு. நாலாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி நட்சத்திரம். அப்ப ரோகிணி நட்சத்திரம் சேமத்தாரையா வரும். அப்ப ரோகிணி அஸ்தம், திருவோணம். இதுலயும் பாருங்க, இந்த நட்சத்திரத்தை சேர்க்கலாமான்னு சேர்க்கலாம். ஆனா இந்த அஸ்வினிக்கு ரத்தம் ராசிப்படி ஆறு எட்டாவது. அப்ப இந்த நட்சத்திரம் நமக்கு சேமதாரையாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தை சேர்க்கக்கூடாது. உங்க ராசி என்னவா இருக்குங்க? ஆறு எட்டா வந்துருங்க. மேஷராசி திருவோண நட்சத்திரம் பத்து சேர்க்கலாம், நாலு பத்தாவது. அவங்க ஒரு கௌரவத்துக்காக ஒரு வாழ்க்கை நல்லபடியா வாழ்ந்துவாங்க, சேமமா வாழ்ந்துவாங்க. நாலாம் இடம் நல்லா இருக்கும். அது ஆறுக்கு அஞ்சு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. இது வந்து என்னன்னா நாலு சேமத்தாரை வந்து நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். ஆனா இந்த அஸ்வினிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரங்க? வைநாசிக நட்சத்திரம். இதையும் சேர்க்கக்கூடாது. நாலு நட்சத்திரம் தான் சேமத்தாரு தான், பார்த்தோம்னா சேமத்தாரு. ஆனா இது ராசி ஆறு எட்டு ஆகக்கூடாது, வைநாசிக நட்சத்திரமாக வரக்கூடாது. வைநாசிக நட்சத்திரமாக வந்தால் உடல்நிலை பாதிப்பு கொடுக்கும். ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தருடைய நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரமாக வந்தால் வைநாசிகம்னாலே நம்மளுடைய உடல்ல நோயை குறிக்கக்கூடியது. அப்ப அந்த அது சார்ந்த நோய் கண்டிப்பாக. அப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்க என்ன வருங்க? சந்திரன், சந்திரன் சார்ந்து நுரையீரல், சளி, இந்த மாதிரி தொந்தரவுகள் அவங்களுக்கு வரும். அடுத்தது அஞ்சாவது காரணம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அடுத்து ஆறாவது நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை. திருவாதிரை தான் ஆறாவது. இந்த ஆறு ராகி சதயம் ஆறு பதினஞ்சு இருபத்தி ஆறாவது நட்சத்திரமா வரும். சரி, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ராகு நட்சத்திரத்தையும் கேது நட்சத்திரத்தையும் சேர்க்கலாம். ராகு நட்சத்திரத்தையும் கேது நட்சத்திரத்தையும் சேர்க்கலாம். இது வால், வால் தனியா இருந்தாலும் வேலை செய்யாது. இது தலை தனியா இருந்தாலும் வேலை செய்யாது. இப்ப இது ரெண்டையும் சேர்த்து விட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். ராகு கேது தோஷமே இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இந்த ராகு கேது நட்சத்திரங்களை சேர்க்கும் போது நிச்சயமா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அவங்க அட்ஜஸ்ட் ஆகி போய்க்குவாங்க. மக்கள் லக்னம், மக்கள் தசா புத்தி இன்னும் நிறைய இருக்கு. அடுத்தடுத்து நம்ம போயிட்டே இருப்போம். அப்ப ராகுடைய நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம் முதல்ல சேர்க்கலாம். ஆறாவது நட்சத்திரமாகவும் வருது, சாதகத்தாரையாகவும் வருது. அவங்களுக்கு இது தலை, அது வாழு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, மற்றவங்க தான் பிரிச்சுடுவாங்க.
அப்ப தாராளமா திருவாதிரை நட்சத்திரம் சேர்க்கலாம். சுவாதி நட்சத்திரம் சேர்க்கலாம், ஏழு. சதயம் சேர்க்கலாம், பதினொன்னு. அப்ப நாலு ஏழு பதினொன்று தான். அதனால தாராளமா ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரங்களை இந்த அஷ்டமிக்கு நம்ம சேர்க்கணும். வகைதான் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அடுத்தது மைத்திர தாரை, பூச நட்சத்திரம், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. இதுல இது எட்டாவது தாரை, இது வந்து மைத்திர தாரைன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஓகேதான். இது எட்டு, இது பதினேழு, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு, எட்டு. பூசம் கடகத்துல இருக்கும். இந்த ராசிக்கு அந்த ராசி நாலு. இந்த சந்திரன் அந்த செவ்வாய், சந்திரன் செவ்வாய் அங்க எப்படி இருக்காங்க? சந்திரன் வீட்டுல செவ்வாய் தீர்க்கமாகும். அதனால பூச நட்சத்திரம் அந்த இடத்துல ஓகே. அனுஷம் ஆகுமா? மேஷத்துக்கு அனுஷம் எட்டாவது வீடாக வரும். அதனால அனுஷ நட்சத்திரம் கூடாது. மைத்திரதாரியா இருந்தாலும் கூடாது. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் எங்க இருக்குது? மீனத்துல இருக்குது. மீனம் பன்னெண்டாவது வீடா போயிருமா? அங்கேயும் நமக்கு அவ்வளவு பெரிய சிறப்பா இருக்காது. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு எல்லாம் வரும்போது டைவர்ஸ் பிரிவினையை கொடுக்கும். அதே மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி நட்சத்திரத்துல ஏழாம் அதிபதி நின்றால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு திருமணத்தில் ஒரு பிரிவினையை கொடுத்தே தீரும். அது வேலையின் காரணமாகவோ அல்லது மனப்பொருத்தத்தின் காரணமாகவோ. ஏன்னா அது அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அதை கொண்டு போய் விட்டுரும். இருபது வருஷம் சூப்பரா இருப்பாங்க. இருபது வருஷம் அவங்கள மாதிரி வாழ்ந்தவங்க இல்லப்பா. இப்ப என்னன்னு தெரியல, ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த தசை, அந்த புத்தி, அந்த கிரகம் அந்த நட்சத்திரத்தில் நின்னா அந்த நட்சத்திர காலம் வர வரைக்கும் வெயிட் பண்ணும். அந்த திசை வர வரைக்கும் வெயிட் பண்ணும். அந்த திசை வரும்போது பிரிஞ்சுக்குவாங்க. ஒரு நாலு வருஷம் ஏழு வருஷம் பிரிஞ்சிருப்பாங்க, அப்புறம் மீண்டும் சேர்ந்துக்குவாங்க. என்னடா ஏழு வருஷம் டைவர்ஸா வாங்கிட்டு போயிட்டாங்க, மறுபடியும் சேர்ந்துட்டாங்க. சேர்த்து சேரக்கூடிய விஷயங்கள் தான் இது. ஆனா இந்த அனுஷம் அப்படிங்கிறது நமக்கு என்ன ஆகாது, ஆகாது. பரம மைத்திர தாரையா இருந்தாலும் இந்த அனுஷ உத்திரட்டாதி கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்தது பரம மைத்திர தாரை, ஒன்பதாவது நட்சத்திரம் ஆயில்யம்.
கேட்டை ரேவதி. இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா கேட்டை எட்டாவது வரும். மேஷ ராசிக்கு விருச்சகம் வந்து எட்டாவது வரும். அப்ப இது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு. இதுல ஆயிரம் ஓகே, நாலாம் இடம் தான். கேட்டை எட்டாம் வந்தது, ரேவதி பன்னெண்டாம் வந்தது. ஆல்ரெடி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு புதன் ஆறாம் அதிபதி பிளஸ் பன்னெண்டுல ரேவதி வச்சுக்கலாம். அப்ப இந்த ரேவதி நட்சத்திரத்தை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். மேஷராசிக்கு ஆறாம் அதிபதியோட நட்சத்திரத்துல நின்னா பொருத்தம் இருந்தாலும் பரம மைத்திரத்தாரியா இருந்தாலும் என்ன பண்ணக்கூடாதுங்க, திருமணம் பண்ணக்கூடாது, பிரிவினையை கொடுக்கும். சரிங்களா? இதுதான் ஆறாம் அதிபதி நட்சத்திரம் ரேவதி. அஸ்வினிக்கு மேஷராசிக்கு ஆறாம் இடம்ங்க புதனுடைய வீடு. அப்ப புதன் ஆறாம் அதிபதியா வர்றாரு. பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு ரேவதி நட்சத்திரமா. அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ரேவதி நட்சத்திரத்துக்கும் திருமணம் பண்ணா கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில பிரிவினைகளை பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்கும். இது நிறைய நம்ம ஜாதகங்கள் பார்த்ததுல நிறைய பார்த்து இதுதான் முதல்ல நட்சத்திர பொருத்தம். இந்த நட்சத்திரத்தை பொருத்தத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் திருமண பொருத்தம் பார்த்து பொருத்தத்துக்கு போகணும். சரி, natchathira porutham பார்த்தாச்சு, சூப்பர். பரம மைத்திர தாரையா இருக்குது, இல்ல சாதக தாரையாவே இருக்குது, ஓகே சூப்பர் பண்ணலாம். அடுத்து திருமண பொருத்தத்துக்கு போயாச்சு. திருமண பொருத்தத்துல நீங்க சொன்ன மாதிரி ஏழு பொருத்தம் சூப்பரா இருக்கு. அடுத்து எதுக்கு வரணுங்க? ஜாதக கட்டம். அடுத்தது ஜாதகத்துக்கு வரணும். லக்னம் வரணும்ல, அதாவது நீங்க இப்ப இது வரைக்கும் என்ன பார்த்திருக்கீங்க? ராசிக்கு தான் பார்த்திருக்கீங்க.